நம்ம உலகத்துல வளர்ந்துட்டு வர டெக்னாலஜிஸ்ல ரோபோட்டிக் டெக்னாலஜி ஒண்ணு. மனுஷங்களோட அறிவும் திறமையும் எண்ண முடியாத அசாத்தியங்களை சாத்தியமாக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நாம இந்த வீடியோல ரொம்பவே ஆச்சரியமான ரோபோட்டிக் அனிமல்ஸ பத்தி பார்க்கலாம். நம்பர் 1, ரோபோட்டிக் எறும்பு. ஜெர்மனில இருக்கக்கூடிய ரோபோட்டிக் கம்பெனி எறும்பு, வண்ணத்து பூச்சி, தட்டாம்பூச்சி மாதிரி இருக்கக்கூடிய ரோபோட்ஸை உருவாக்கி இருக்காங்க. இதுங்களோட வெளி தோற்றத்தை மட்டும் இல்லாம அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ வச்சு இதை உருவாக்கி இருக்காங்க. இதுங்க ஒவ்வொரு மூமெண்ட்லயும் வேற எறும்புகளோட தகவலை பரிமாறுது. 13 சென்டிமீட்டர் நீளமுள்ள இந்த ரோபோட்ஸோட நெத்தியில தேர்ட் ஸ்டீரியோ கேமராவை பொருத்தி இருக்காங்க. கேமராக்கு பக்கத்துல இதோட அசைவுகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு சென்சார் பொருத்தி இருக்காங்க. இதுங்களோட உடம்புல 2 பேட்டரியை பொருத்தி இதோட எனர்ஜி குறைஞ்சிச்சுன்னா அதோட ஆண்டனாவை யூஸ் பண்ணி தன்னை தானே சார்ஜும் செய்யுதுங்க. நம்பர் 2, வண்ணத்து பூச்சி ரோபோட். இதுங்க சுமார் 32 கிராம் எடை கொண்டது. ஒரு லேசர் கேஸும் அது கூட 2 ரோபோட்டிக் சிறகுகளும் கொண்ட இதை 50 நிமிஷங்கள் சார்ஜ் செஞ்சா 4 நிமிஷம் மட்டுமே இதுங்களால பறக்க முடியும். இது பறக்கும் போது பார்வையாளர்களோட கண்களை கொள்ளை கொள்ளுற அளவுக்கு ரொம்பவே அழகா இருக்குமாம். இதுங்க பறக்கக்கூடிய இடத்தை சுத்தி சக்தி வாய்ந்த கேமராவை வச்சு இதை கண்காணிக்கிறாங்க. நம்பர் 3, ரோபோட்டிக்ஸ் பறவை. இந்த ரோபோட்டிக்ஸ் பறவைகளை உண்மையான பறவை பறக்கிற மாதிரியே உருவாக்கி இருக்காங்க. இதை 2012 தான் உருவாக்குனாங்க. இதுக்கப்புறமா உருவாக்குன டிராகன் பிளைஸ் உண்மையான டிராகன் பிளைஸ் மாதிரி ஒரே இடத்துல பறக்குமாம். 3D printers மூலமா உருவாக்கப்பட்ட இந்த ரோபோட்ஸை ஸ்மார்ட் போன்ஸை வச்சு கண்ட்ரோல் பண்றாங்களாம். இதுங்களுக்கு ஒரே இடத்துல பறக்கிற சக்தி இருக்கிறதுனால ட்ரோன்களை மாதிரி செயல்படக்கூடிய அற்புதமான திறமையை கொண்டிருக்கு. நம்பர் 4, கங்காரு ரோபோட். இது ரொப்ரசேஷன் அப்படிங்கிற மெக்கானிசம் வச்சு உருவாக்கி இருக்காங்க. உண்மையான கங்காருவால ஒரு ஜம்ப் பண்ணிட்டு அடுத்த ஜம்ப தொடர்ச்சியா பண்ண முடியாது. ஆனா இந்த ரோபோட்ஸ்ல ஸ்ப்ரிங் மெக்கானிசம் யூஸ் பண்றதுனால ரொம்ப நேரம் ஜம்ப் பண்ற மாதிரி உருவாக்கி இருக்காங்க. 7 kg எடையும் 1 மீட்டர் உயரமும் உள்ள இதுங்களால 40 சென்டிமீட்டர் உயரமும் 80 சென்டிமீட்டர் தூரத்துக்கும் ஜம்ப் பண்ண முடியும். மனுஷங்களோட கையில கட்டி இருக்கிற எலக்ட்ரிக் பேண்டேஜ் சென்சாரை வச்சு இதை கண்ட்ரோல் பண்றாங்க. Number 5, human robot. Boston Dynamic அப்படிங்கிற உயர்தர அறிவியல் மெக்கானிசம் வச்சு டெர்மினேட்டர் படத்துல வரக்கூடிய ரோபோட்ஸை நிஜத்துல உருவாக்கி இருக்காங்க. போஸ்டன் டைனமிக் மூலமா ஃபர்ஸ்ட் ரோபோட் டாகும் அதுக்கப்புறமா ரோபோட்டிக் சீட்டாவையும் உருவாக்கி இருக்காங்க. ரோபோட்டிக் சீட்டா 48 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்துல ஓடும். உசைன் போல்ட்டை விட வேகமா ஓடி இருக்கு. அதுக்கப்புறமா போஸ்டன் டைனமிக்ஸ் US மிலிட்டரிக்காக மனுஷங்க செய்யற எல்லா வேலையும் செய்யறதுக்காக 2 காலும் 2 கையும் கொண்ட ஒரு ரோபோட்டை உருவாக்கி இருக்காங்க. இன்னொரு கண்டுபிடிப்பான இந்த ரோபோட்டால நடக்க, ஓட, அது மட்டும் இல்லாம குப்பையை சுத்தம் பண்றதுக்கும் பாத்திரங்களை கழுவுறதுக்கும் முடியுமாம். முழுசா சார்ஜ் பண்ணி இருந்தா இதுங்களால 90 நிமிஷம் வரைக்கும் மனுஷங்களை போல தொடர்ச்சியா வீட்டு வேலைகளை செய்ய முடியும். இதுங்களால நம்ம சொல்ற இடத்துக்கு போகவும் மாடிப்படிகள்ல ஏறவும் முடியுமாம். Number 6, robotic sharks. 2.5 metre நீளமும் 4 kg எடையும் உள்ள இந்த ரோபோட்டிக் ஷார்க்ஸ் உண்மையான ஷார்க்க மாதிரியே இருக்குமாம். உண்மையான ஷார்க்ஸ் எப்படி நீந்துமோ அது மாதிரி வாழை வச்சுதான் இதுங்க நீந்துது. இதுங்களால எதிரிகளோட கப்பலை அழிக்கவும் தொலைவுல இருந்து வரும்போதே அதை அடையாளம் கண்டுபிடிக்கவும் முடியும். கப்பல்கள்ல ஏதாவது சேதம் ஏற்பட்டுச்சுன்னா ரிப்பேர் பண்ணவும் முடியுமா.
Number 7, cooking robot. குக்கிங்காக ஒரு ரோபோட்டை உருவாக்கி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மத்த ரோபோட்டை மாதிரி இல்லாம மனுஷங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரோபோட்டா இதை உருவாக்கி இருக்காங்க. இதால வெரைட்டியா நிறைய ஃபுட்ஸ சமைக்க முடியும். மனுஷங்கள மாதிரி ரெண்டு கையை வச்சு சமைக்குது. இதோட மொத்த உருவமே கை மட்டும்தான். அதனால இதை பார்க்க ரொம்ப விசித்திரமா தான் இருக்குது. குக்கிங் வீடியோஸ பார்த்து அதுல வரக்கூடிய கை அசைவுகளை வச்சு அப்படியே சமைக்குமாம். மனுஷங்களுக்கு ஆபத்து வராத மாதிரி இதுங்களோட காய்கறி வெட்டக்கூடிய ஸ்பீடு ரொம்பவே குறவுதான். Number 8, robotic snake. Oil கம்பெனிஸ்ல வேலைகள்ல யூஸ் பண்ற சீவெட்ஸ்ல ஏற்படுற ப்ராப்ளம சரி பண்றதுக்காக இந்த ரோபோட்டிக் ஸ்னேக்ஸ் உருவாக்கி இருக்காங்க. மனுஷங்களால நுழைய முடியாத கம்ப்ரஸர் இன்ஜின்ல நுழையக்கூடியதுங்களால அந்த இன்ஜினோட ப்ராப்ளம சரி பண்றதுக்காக இதை யூஸ் பண்றாங்க. Number 9, robotic fishes. தண்ணி மாசுபடக்கூடிய அளவை கண்டுபிடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட robots தான் இந்த ரோபோட்டிக் ஃபிஷஸ். ஃபர்ஸ்ட் இந்த ரோபோட்டை மத்த மீன்கள் கூட தண்ணியில விடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வெளியில எடுத்து சோதனை செஞ்சு தண்ணியோட மாசுபாட்டு அளவையும் லேப்ல வச்சு வேற சோதனைகளையும் செய்வாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல எந்த ரோபோட் உங்களுக்கு பிடிச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.